Hello friends, welcome to Sam Sugi home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட லைஃப் ரொம்ப ஈஸியாக இருக்கணும், அதை ரொம்ப சிக்கல் பண்ணாமல் எப்படி எளிமையாக வாழ்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழ்க்கை ரொம்ப அழகானதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் எல்லாருக்கும் அழகானதாக அமைகிறது இல்லை. ஆனால் அந்த வாழ்க்கையை எப்படி அழகாகவும் எளிமையாகவும் நிம்மதியாகவும் கொண்டு போகிறதுக்கான பத்து வழிகளை தான் பார்க்க போகிறோம். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. இதையெல்லாம் ஒவ்வொரு மணித்துளியும் ஞாபகம் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையே ரொம்ப லேசாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கடன் இல்லாமல் இருக்கிறது. கடனில் வந்து நல்ல கடன் கெட்ட கடன் அப்படிலாம் இல்லை. கடன் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட நம்ம வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம அடிமை அப்படின்னு தான் அர்த்தமே. இதெல்லாம் சாத்தியமாக ஒரு நாடு கூட இன்னொரு நாடு கிட்ட கடன் வாங்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கடன் இல்லாமல் யாருக்கும் கடன் படாமல் இருக்கிறது தான் உள்ளதுலே இருக்கிறதுலே ரொம்ப நிம்மதியான வாழ்க்கை. ஆனால் இந்த காலகட்டத்தில் கடன் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். கடன் வாங்குங்க அப்படின்னு சொல்லி கடைகளில் இருக்கிறவங்களே வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க, நீங்கள் எந்த பணமும் கொடுக்க வேண்டாம், பொருளை மட்டும் எடுத்துகிட்டு போங்க, அதுக்கப்புறமா நாங்கள் பணம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு தான் இஎம்ஐ ஆப்ஷன் கொடுக்குறாங்க, கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்க. முன்கூட்டியே எல்லாத்துக்கும் பணம் நமக்கு கொடுத்து நம்மளை வந்து ஒரு கடனாலேயே மாற்றி விட்டுறாங்க. கடனோடு வாங்கின அந்த பொருட்களெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் அது வீட்டில் ஒரு பக்கமாக இருக்கும். இப்போ ஆசைப்பட்டு ஒரு ஐம்பத்தாறு இன்ச்சு டிவி நம்ம கடனோடு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த டிவியை ஒழுங்காக பார்க்குறதுக்கான நேரம் கூட இல்லாமல் நம்ம மெனக்கிட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சு அந்த பணத்தெல்லாம் அந்த சும்மா உட்காந்துட்டு இருக்கிற டிவிக்காக நம்ம கொடுத்துட்ருப்போம். அது நமக்கு பாரம் தான். எடுத்துக்காட்டுக்காக டிவி சொல்கிறேன். இப்படி எத்தனையோ பொருட்கள். பொதுவாக பொருட்களை விட நம்மளோட வாழ்க்கை தரத்தை இன்னும் ஒருபடி மேலே கொண்டு போகிறதுக்கான சில விஷயங்களுக்காகவும் நமக்கு இன்னும் நிறைய வருமானத்தை பெருக்கி தரக்கூடிய சில விஷயங்களுக்காகவும் நம்ம வந்து கடன் வாங்கலாம். அதுதான் ஏதாவது வீடு வாங்குறது இல்லை இடம் வாங்குறது, நமக்கு வந்து ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் கடன் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு வந்து வாங்கிக்கலாம் தான். ஏன்னா எல்லாரோட நிலைமையும் மொத்தமாக பணம் சேர்த்து வச்சுட்டு தான் நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சா அது எல்லாருக்கும் சாத்தியப்படாது. பணம் சேர்க்கறதுக்கே ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகுது அப்படின்னா அதுக்குள்ளே அந்த இடத்தோட இல்லை வீட்டோட மதிப்புமே இன்னும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும்போது இன்னுமே அதோட ரேட் வந்து அதிகமாயிட்டு தான் இருக்கும். சாத்தியமில்லை, நமக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு தெரியும் போது சில பேர் கடன் வாங்கி சொத்து, வீடு, நிலம் இந்த மாதிரி ஏதோ ஒன்று நமக்கு வந்து இன்னும் நம்மளோட வாழ்க்கை வந்து மேலே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கிறாங்க. இது வந்து அவ்வளோ தப்பு கிடையாது தான். ஆனாலும் அது நம்ம கைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும். மொத்தத்தில் கடன் இல்லாமல் இருந்தது அப்படின்னா லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது, அளவுக்கு அதிகமாக இருக்கிற எதுவுமே நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை தான் கொண்டு வரும். லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்காது. எதுவாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது இதில் எதை யூஸ் பண்ணுறது அப்படின்னு நம்ம கொஞ்ச நேரம் அதுக்காக நேரத்தை செலவழிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஷோவில் கூட ஆயிரம் ஜிமிக்கி ஐநூறு கூலிங் கிளாஸ் வச்சிருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் அவங்க ஒரு ஆக்ட்ரஸ், அதனால் ஒவ்வொரு எபிசோடுக்கும் ஒரு ஜிமிக்கி போட்டு அதை சமாளிச்சிடலாம். ஆனால் சாதாரணமாக இருக்கிற நமக்கு வந்து அவ்வளோ ஐட்டங்கள் தேவைப்படாது. இருந்தாலும் சில பேர் வந்து ஜிமிக்கி எல்லாம் நிறைய கலெக்ஷன் பண்ணுறேன், அப்புறம் செராமிக் பொருட்கள், கப்பு, டீ கப் இதெல்லாம் வந்து விதவிதமான கலர்ஸில் வந்து கலெக்ட் பண்ணுறேன், இது வந்து என்னோடய ஹாபி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ட் பண்ணி வைப்பாங்க. பொருள் வந்து அதிகமாக இருக்கணும் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறது விஷயம் இல்லை. வாங்குற பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமே. எல்லாமே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இப்போ டெய்லி எல்லாம் வேலைக்கு போகிறாங்கன்னா டெய்லி ஒரு ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஆனால் சில பேருக்கு வந்து பாத்திர கடையை பார்த்தாலே அந்த பாத்திரத்தை வாங்காமல் வீட்டுக்கு வரவே முடியாது. கண்டிப்பாக அதை வந்து ரெண்டு பாத்திரம் வாங்கிட்டு தான் வருவாங்க. சில பேருக்கு துணி கடைக்கு போனால் கண்டிப்பாக ட்ரெஸ் எடுத்தே ஆகணும். சிலர் பிளாஸ்டிக் டப்பாவை பார்த்தா விட மாட்டாங்க, அதில் ரெண்டு கலரை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தால் தான் திருப்தியாக இருக்கும்.
அந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கிற பொருட்கள் வந்து நிறைய வீட்டில் வந்து சேர்த்து வைக்கிறது. நிச்சயமாக அது வந்து ஸ்ட்ரெஸ் தான். என்ன தூக்கி போடுறதுக்கும் மனசு இருக்காது, நம்ம பணம் கொடுத்து வாங்கினது. ஆனால் வீட்டில் வச்சுருக்கும் போது அதை வந்து பயன்படுத்த மாட்டோம். அதே நேரத்தில் எல்லாத்தையும் இடத்த அடைச்சிட்ருக்கோம். செடியாக இருந்தாலும் சரி, பாத்திரமாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற டெக்கர் ஐட்டமாக இருந்தாலும் சரி. சில பேருக்கு வீட்டில் சுவரை பார்க்கவே முடியாது, சுவர் முழுக்க டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் நிறைய டெக்கரேஷன் ஐட்டம் வந்து நம்மளே கிராஃப்ட் மாதிரி ரெடி பண்ணி ரெடி பண்ணி சுவர்லலாம் மாட்டி வச்சுருப்பேன். இப்போ அதெல்லாம் விட்டாச்சு. எதுவுமே அளவோடு இருக்கிறது தான் நல்லது. அதுதான் நம்மளோட லைஃப் வந்து ஈஸியாக போகிறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும். மூணாவது, நம்மளை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா லைஃப் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம யார், எப்படிப்பட்ட ஆள், எந்த மாதிரி விஷயத்தை பார்க்கும்போது நம்ம ரொம்ப எமோஷ்னல் ஆகும், எதை வந்து பேசும்போது நமக்கு கோபமாகும், நம்மளோட பலம் என்ன, நம்மளோட பலகீனம் என்ன, எந்தெந்த நேரத்தில் நம்ம எப்படி எப்படி இருப்போம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். நம்மளை பற்றி நம்ம எப்படிப்பட்ட நபராக இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சில நேரங்களில் நமக்கு கோபம் வரும்போது கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓ இதனால தான் நமக்கு கோபம் வருது, இதனால தான் வந்து நம்ம எமோஷ்னல் ஆகுறோம் அப்படின்னு. இது நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா மற்றவங்களால நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதாவது ஒருத்தங்க நம்மளை கோபப்படுத்தணும் அப்படின்னு நினச்சா கூட நமக்கு கோபம் வராது, ஒருத்தங்க நம்மளை அழ வைக்கணும்னு நினச்சா கூட நமக்கு அழுக வராது. அந்த மாதிரி கிட்டத்தட்ட நம்ம மனசை ஃபாலோ பண்ணும்போது லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம என்ன செஞ்சால் சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். நம்ம மனசுக்கு சந்தோஷம் கொடுக்குற விஷயங்கள் எதுவோ அதெல்லாம் பண்ணும்போது நம்ம லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். நாலாவதாக மற்றவங்களை நம்புறது. அடுத்தவங்களை நம்பும்போது நம்மளோட லைஃப் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு நம்பிக்கை வேணும். இப்போ நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம டாக்டரை நம்பணும், எல்லாத்துக்கும் மேலே கடவுளை நம்பணும். இப்போ ஒரு மெடிசன் டாக்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கை, சரி கொடுத்துருக்கிறாரு சரியாகும் அப்படின்னு. எல்லாத்துலேயுமே நம்ம ரொம்ப சந்தேகத்தோடு இருந்தோம் அப்படின்னா எதையுமே நம்மளால் ஒரு உறுதியாக செய்ய முடியாது. அதனால் மற்றவங்க மேலேயும் கொஞ்சம் நம்பிக்கை வைக்கணும். யாராக இருந்தாலும், நம்மளோட சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும், யாருக்கிட்டையுமே நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, அவங்களால முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வைக்கிறது. சில பேர் பசங்களை பற்றி ரொம்ப கவலைப்படுவாங்க. அந்த மாதிரிலாம் கவலைப்பட தேவையில்லை. அவங்களுடைய எதிர்காலம் நல்லாவே இருக்கும், நல்லா வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. அதே மாதிரி நம்மளும் வாழ்க்கையில் நல்லா வருவோம், எதிர்காலம் நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வைக்கும்போது நம்ம மனசு ரொம்ப லேசாக இருக்கும். அதை நம்ம முழுசாக நம்புறதுனால நம்மளோட லைஃபுமே அந்த மாதிரி ஒரு நல்ல பாதையை நோக்கி போகும். நமக்கு ஒரு விஷயம் பாரமாக இருக்குது அப்படின்னா அதை ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கணும். நம்ம கடவுள்கிட்ட ஒப்படைக்கலாம். எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு கடவுளே எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி நிம்மதியாக இருக்கிறது. அதே மாதிரி மனுஷங்க கிட்டேயும் சில விஷயங்களை ஒப்படைக்கிறது, அவங்கள நம்புறது. ஒப்படைக்கிறோமோ இல்லையோ நம்புகிறோம். எல்லாத்துலேயும் சந்தேகமாக இருந்தோம் அப்படின்னா கடைசியில் குழப்பம் மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். அஞ்சாவது எளிமையான நண்பர்கள். ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாழ்க்கையில் கிடைக்கிறது கடவுள் கொடுக்குற வரம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸால் நமக்கு என்ன வேணால் செய்ய முடியும். அதாவது நம்ம யாருக்கிட்டேயும் சொல்ல முடியாத விஷயங்களை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியும். ஃப்ரெண்ட்ஸால் நம்மளை வந்து எந்த அளவுக்கு வேணாலும் மோட்டிவேட் பண்ண முடியும். உண்மையான ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்கிறேன். நம்மளோட சுக துக்கங்கள், அதாவது ஏற்ற இறக்கங்கள், மேடு பள்ளம் அப்படின்னு லைஃப்பில் எல்லாமே இருக்கும். எல்லா நேரத்துலையும் இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூடவே இருப்பாங்க. நம்மளை வந்து குறை சொல்லாமல் நம்மளோட உண்மையான நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது நம்ம சொல்லாமலே அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து துணையாகவும் ஆறுதலாகவும் இருக்கிறவங்க. அதுதான் உண்மையான ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்மளோட லைஃப்பில் இருக்கணும். அதாவது நம்மளோட யதார்த்தமான லைஃபோடு சேர்ந்து நம்ம கூட வந்து இருக்கிறவங்க. சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எல்லாத்துக்குமே வந்து நீ இன்னும் இதை பண்ணலையா அதை பண்ணலையா அப்படின்னு கேட்டு நம்மளை வந்து எப்படியெல்லாம் வந்து ஆடம்பரமாக மாற்ற முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் மாற்றுறதுக்கும் தயாராக இருப்பாங்க. இப்போ அந்த ஃப்ரெண்டு வந்து ஆடம்பரமாக இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. யார் ஒருத்தர் ஃப்ரெண்டுக்காக நிறைய வந்து பணம் செலவழிக்கிறாங்களோ, அதாவது ஃப்ரெண்டுக்கு இல்லை ஃப்ரெண்டு பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து விலை உயர்ந்த ட்ரெஸ் வாங்குறது, ஃப்ரெண்டுக்காக வந்து நான் இதை செய்கிறேன், நான் இதை செஞ்சால் தான் வந்து நம்மளை ஃப்ரெண்டாக ஏற்றுப்பாங்க, ஃப்ரெண்டுக்காக செலவு பண்ணி எதையாவது மாற்றிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்டை தான் மாற்றி ஆகணும். ஃப்ரெண்டு வந்து நம்மக்கிட்ட என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு கணக்கு போடுறவங்க கிடையாது. நம்மளோட கேரக்டர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட வந்து அன்பாக இருக்கிறவங்க தான் உண்மையான ஃப்ரெண்டு. அடுத்ததாக வந்து நம்ம செய்கிற வேலையை ரொம்ப ஸ்மார்ட்டாக செய்கிறதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிக்கிறது, ஈஸியாக செய்கிறதுக்கான வழியை கண்டுபிடிக்கிறது. எதுவாக இருந்தாலும், வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, சமையல் வேலை இல்லை வெளியே பார்க்குற எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் செய்கிறதுக்கான ஒரு ஈஸியான வழி இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ பாத்திரம் கழுவுறோம், அதில் வந்து ரொம்ப கரை பிடிச்சிருக்குது அப்படின்னா அதை நம்ம அந்த க்ரீன் கலர் ஸ்பாஞ்ச் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா ரொம்ப நேரம் தேய்ச்சிட்டு இருக்கணும், அதுவும் அவ்வளோவா ஒழுங்காக போகாது. அதுவே ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்து தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு போயிடும். அந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணி வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ஈஸியான வழி இருக்கும். அது நமக்கு நல்லது, நம்மளுடைய நேரத்தை மிச்சப்படுத்துது அப்படின்னா அந்த வழியை தேர்ந்தெடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. இதே மாதிரி தான் சமையலுமே நல்லா சுற்றி வளைச்சி செய்கிற சமையல்கள் நிறைய உண்டு. அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக செய்கிறதுக்கான சமையலும் நிறைய இருக்குது. நம்ம எதை செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்மளோட வேலையை ரொம்ப சுலபமாக்குறதுக்கு எது நமக்கு தேவையோ அதை கண்டுபிடிக்கிறது தான் நம்மளோட லைஃப்பை ரொம்ப ஈஸியாக கொண்டு போகிறதுக்கான வழி. இப்போ உங்களுக்கு பெரிய வீடாக இருக்குது, எல்லாத்தையும் வந்து டஸ்ட் பண்ணுறதே ரொம்ப சிரமமான வேலையாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒரு வேக்யூம் கிளீனர் வாங்கிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. உங்களோட வேலை ரொம்ப சுலபமாக இருக்கும், வீடும் பளிச்சுன்னு இருக்கும், நீங்களும் நிம்மதியாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.